ரூட் கேனால் சிகிச்சை நீங்கள் அறிந்து கொள்ள வேண்டியவை. ரூட் கேனால் சிகிச்சை ஏன் முக்கியம்? ரூட் கேனால் சிகிச்சை பற்களை காப்பாற்றுவது மட்டுமல்லாமல் வலியை குறைக்கவும் உதவுகின்றது. உங்களுடைய பற்சிதைவு வேர் வரை பரவியிருந்தால் ரூட் கேனால் சிகிச்சை அவசியம். ரூட் கேனால் சிகிச்சை எவ்வாறு செய்யப்படுகிறது? ஸ்டெப் ஒன், முதலில் உங்கள் பற்களை சுற்றி லோக்கல் அனஸ்தீசியா மூலம் மரத்து போக செய்தல். ஸ்டெப் டூ, பல்லின் மேற்பகுதியில் ஒரு திறப்பு செய்யப்படுகிறது. ஸ்டெப் த்ரீ, பாதிக்கப்பட்ட அல்லது சேதமடைந்த சீழ் திறப்பதன் மூலம் அகற்றப்படுகிறது. ஸ்டெப் ஃபோர், வேர்கள் சுத்தம் செய்யப்பட்டு, வடிவமைக்கப்பட்டு கிருமி நீக்கம் செய்யப்படுகின்றன. ஸ்டெப் ஐந்து, குப்பைகள், பாக்டீரியாக்களை அகற்ற வேர்களை நீரினால் சுத்தம் செய்யப்படுகிறது. ஸ்டெப் சிக்ஸ், பின்பு அவை உயிரியல் இணக்கமான பொருட்களால் நிரப்பப்படுகின்றன. ஸ்டெப் செவன், பின்பு திறப்பு சீல் வைக்கப்படுகிறது. ஸ்டெப் எட்டு, சிகிச்சையளிக்கப்பட்ட பிறகு பல்லின் மேல் செயற்கை பல் வைக்கப்படுகிறது. ரூட் கேனால் சிகிச்சையின் நன்மைகள்: நிரந்தர வலி நிவாரணம் அளிக்கும், இயற்கை பற்களை பாதுகாக்கும், கிருமி தொற்று பரவுதலை தவிர்க்கும், தாடை எலும்பு அமைப்பை பராமரிக்கிறது, இயல்பான செயல்பாட்டை மீட்டமைக்கிறது, முக அழகை மேம்படுத்துகிறது, நீண்ட கால பலனை அளிக்கிறது. இப்பொழுது நீங்கள் ஃபாஸ்ட் ட்ராக் ஒற்றை நாள் ரூட் கேனால் சிகிச்சையுடன் முழு சிகிச்சையும் முடிக்கலாம். இனியும் தாமதிக்காதீர்கள். உடனே எங்கள் பல் மருத்துவ நிபுணரை அணுகவும். பல்வலியிலிருந்து முழுமையான நிவாரணம் பெறுங்கள்.